வணக்கம் ரசிக பெருமக்களே. ஆலயமணி கலைஞர் மு. Karunanidhi, A. Kasilingam, P. S. Veerappa பங்குதாரர்களாக மேகலா பிக்சர்ஸ் படக்கம்பெனி மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ரங்கூன் ராதா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் குறவஞ்சி ஆகிய படங்களை சிவாஜி நாயகனாக நடிக்க தயாரித்திருந்தார்கள். பி எஸ் வீரப்பா அவர்கள் தனியாக பி எஸ் we pictures என்கிற படக்கம்பெனியை துவக்கி சிவாஜி நாயகனாக வைத்து முதல் படமாக ஆலயமணியை தயாரித்தார். அதேபோல முதன் முதலாக சிவாஜி கணேசன் நடிக்க கே சங்கர் இயக்கிய முதல் படமும் ஆலயமணிதான். சிவாஜியை வைத்து ஆலயமணி திரைப்படத்தை இயக்கிய கே சங்கர் சிவாஜியுடனான தன் அனுபவங்களை இப்படி கூறுகிறார். ஆலயமணி படத்தை ஒரு மகா காவியம் என்றே கூறலாம். ஆலயமணியின் வெற்றிக்கு அந்த காவிய நாயகன் தான் முக்கிய காரணம். எப்போது திரையிடப்பட்டாலும் அப்போதைய இளைய தலைமுறையால் அந்த படம் நிச்சயமாக பெரிதும் வரவேற்கப்படுகின்றது. ஆலயமணி திரைப்படத்திற்காக திருவனந்தபுரத்தை அடுத்த வர்க்கலையில் படப்பிடிப்பு நடத்தினோம். அந்த படத்தில் அப்போது நடித்துக் கொண்டிருந்த எஸ் எஸ் ராஜேந்திரன் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் சிறையில் இருந்தார். மிகவும் கஷ்டப்பட்டு அவரை ஒரு வாரம் ஜாமீனில் எடுத்தோம். அந்த ஒரு வாரத்தில் அவர் சம்பந்தப்பட்ட அத்தனை காட்சிகளையும் எடுத்தாக வேண்டும். கிட்டத்தட்ட அத்தனை காட்சிகளிலும் சிவாஜி இருந்தார். அந்த ஏழு நாட்களிலும் இரவு பகல் பாராமல் படப்பிடிப்பு நடத்தினால்தான் எஸ் எஸ் ராஜேந்திரனின் வேலைகளை முடிக்க முடியும் என்ற சோதனையான சூழ்நிலை. சிவாஜி அந்த சமயத்தில் எங்களுக்கு பூரண ஒத்துழைப்பு கொடுத்தார். கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் சிவாஜி எங்களுடன் இரவு பகல் பாராமல் படப்பிடிப்பில் ஈடுபட்டார். அந்த நாட்கள் என் வாழ்க்கையில் மறக்க முடியாது. ஆலயமணி படத்தை பற்றி சிவாஜியின் கருத்து. இதே கதைக்கு வடநாட்டிலும் நல்ல வரவேற்பாயிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இதே கதை தெலுங்கில் குடி கண்டலு என்ற பெயரில் தயாரித்து வெளியானது. ஆலயமணி படத்துக்கு கிடைத்த அங்கீகாரம். சினிமா கதிர் என்ற பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டின் சிறந்த நடிகர் சிவாஜி என்ற கௌரவத்தை அளித்தது. சங்கீத நாடக சங்கமும் அதே ஆண்டிற்கான சிறந்த நடிகர் என்ற கௌரவத்தை அளித்தது. பேசும்படம் சினிமா மாத இதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டின் சிறந்த குணச்சித்திர நடிகர் என தேர்வு செய்யப்பட்டார். ஆலயமணி திரைப்படத்துக்கு பேசும் படம் சினிமா மாத இதழின் பாராட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்த ஆண்டில் சிவாஜி கணேசன் நடித்து வெளிவந்த படங்களில் பி எஸ் we picture தயாரித்த ஆலயமணியே வெற்றி சித்திரமாக அமைந்து பெரும் வசூலை தந்தது. போனால் போகட்டும் போடா பாடல் பிரசித்தி ஆனதைப் போல ஆலயமணியில் இடம்பெற்று சிவாஜி கணேசன் பாடிய சட்டி சுட்டதடா பாடல் மேலும் பிரபலமடைந்தது. இந்த பாடலுக்கு அன்றைய அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு சூழ்நிலையில் எப்படியெல்லாமோ விமர்சனங்கள் எழுந்தன. அத்தகைய விமர்சனங்களுக்கு அப்பால் ஆலயமணி வெற்றி கொடி நாட்டியது. ஆலயமணியின் வெற்றி மணியோசை நடிகர் திலகத்தின் நடிப்பு திறனை நாடெங்கும் எதிரொலிக்க வைத்தது.
ஆலயமணி படத்தின் சாதனைகள்: சென்னை பாரகன் திரையரங்கில் நூத்தி ஐந்து நாட்களும், ஸ்ரீகிருஷ்ணா திரையரங்கில் நூத்தி ஐந்து நாட்களும், உமா திரையரங்கில் நூத்தி ஐந்து நாட்களும், நூர்ஜஹான் திரையரங்கில் நூத்தி ஐந்து நாட்களும், மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் நூறு நாட்களும், சேலம் நியூ சினிமாவில் தொடர்ச்சியாக நூறு காட்சிகள் ஹவுஸ்ஃபுல் ஆகி நூறு நாட்கள் ஓடியது. பெங்களூர் ஸ்வஸ்திக், கீதா, ஸ்ரீ ஆகிய திரையரங்குகளில் அறுபத்தி மூன்று நாட்களும், திருச்சி பேலஸ் திரையரங்கில் நூறு நாட்களும், கோவை கர்நாடிக் திரையரங்கில் நூறு நாட்களும், திண்டுக்கல் சக்தி திரையரங்கில் எழுபது நாட்களும், நாஞ்சில் சரஸ்வதி திரையரங்கில் ஐம்பத்தி ஆறு நாட்களும், வேலூர் நேஷனல் திரையரங்கில் ஐம்பது நாட்களும், நெல்லை பார்வதி திரையரங்கில் அறுபத்தி நான்கு நாட்களும் ஓடியது. இலங்கையில் இருபத்தி ஆறு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் ரிலீஸ் செய்யப்பட்ட இந்த படம் கொழும்பு சென்ட்ரல் திரையரங்கில் நூத்தி நான்கு நாட்களும், யாழ்ப்பாணம் வெலிங்டன் திரையரங்கில் நூத்தி நான்கு நாட்கள் என்று வெளியான இரண்டு திரையரங்கிலும் நூறு நாட்கள் ஓடிய வெற்றி சித்திரமாகும். ஆலயமணி இருபது திரையரங்குகளில் ஐம்பது நாட்களை கடந்த படமாகும். சென்னையில் முதன் முதலாக நான்கு தியேட்டர்களில் மூன்று காட்சியாக மாற்றி போடாமல் நூறு நாட்கள் ஓடிய முதல் தமிழ் படம் ஆலயமணி. முதன் முதலாக ஒரு தமிழ் படத்திற்கு ஆங்கிலத்தில் நகரெங்கும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டது நடிகர் திலகத்தின் ஆலயமணி திரைப்படத்துக்குத்தான். அந்த காலகட்டத்தில் ஒரு பிரபலமான நடிகர் இருந்தார். கே சங்கர் அவரை வைத்து முதல் படத்தை இயக்கினார். முதல் நாள் படப்பில் அந்த பிரபல நடிகர் வசனம் பேசும் காட்சி சரிவராததால் ஏழு முறை ரீடேக் எடுத்தார். அந்த பிரபல நடிகரிடம் இரண்டாவது டேக் கேட்ட இயக்குநர்களே கிடையாது எனும்போது சங்கர் ஏழு முறை ரீடேக் எடுத்ததை பார்த்ததும் அந்த பிரபல நடிகர் சங்கரின் தோளில் கை போட்டபடி, நீங்கள் எங்கிருந்தோ வந்து எதையோ என்னிடம் எதிர்பார்க்கிறீர்கள். அதாவது அதே சமயத்தில் சிவாஜி வைத்து கே சங்கர் படம் இயக்கி வந்ததை மறைமுகமாக இப்படி கூறினார். அந்த பிரபல நடிகர் சங்கரிடம், என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை கேளுங்கள், நான் கொடுக்கிறேன் என்றார். இதை கே சங்கர் அவர்களே ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். ஆலயமணி படத்தை இந்தியில் எடுக்க ஒரு தயாரிப்பாளர் உரிமை தொகையாக ஐந்து லட்சம் தருவதாக பி எஸ் வீரப்பாவிடம் கூற அவரது நண்பர் ஒருவர் அதை தடுத்து விட்டார். சில காலம் கழித்து அதே தயாரிப்பாளர், நீங்கள் முதல் போட வேண்டாம், இந்திக்கு உரிமையை மட்டும் கொடுங்கள், நான் படம் தயாரிக்கிறேன், வரும் லாபத்தில் ஆளுக்கு பாதியாக எடுத்துக்கொள்வோம் என்று கூற அதையும் வீரப்பாவின் நண்பர் ஒருவர் தடுத்து, இந்த கதையை நீங்களே நேரடியாக இந்தியில் தயாரித்தால் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று கூறிய நண்பரின் துர்போதனையால் திலீப் குமார் நடிக்க ஆத்மி என்ற பெயரில் பி எஸ் வீரப்பா இந்தியில் நேரடியாக தயாரித்தார். வீரப்பாவின் வாழ்வில் விதி விளையாடியது. தமிழில் ஆலயமணி பெற்ற வெற்றியை இந்தியில் ஆத்மி பெறாமல் தோல்வியை தழுவியது. ஆலயமணி படத்தின் நூறாவது நாள் விழா சென்னை விஜயா கார்டனில் கொண்டாடப்பட்டது.